காலை நேர சிந்தனை. வாழ்விற்கு சுவை சேர்ப்பவை சிக்கல்களே. போராட்டங்களையெல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மனிதன் எவனோ அவனே மிகச்சிறந்த வெற்றியாளன். ஒரு முனிவரை பார்க்க ஒரு பெண் அழுது கொண்டே வந்தார். முனிவர் அந்த பெண்ணின் அழுகைக்கான காரணத்தை கேட்டார். அதற்கு அந்த பெண், சுவாமி, எனது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், அதிக துன்பங்கள், அதனால் வாழ்க்கை கஷ்டமாக உள்ளது. எனவே நான் மகிழ்ச்சியாக வாழ வழி கூறுங்கள் என்றார். அதற்கு முனிவர், ஆகட்டும், அதற்கு ஒரே ஒரு நிபந்தனை என்றார் முனிவர். பெண்ணும் சரி என்று தலையசைத்து, என்ன நிபந்தனை என்றார். ஒரு காகிதத்தில் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் எழுதி அதை இந்த பானைக்குள் போடுங்கள். பிறகு இந்த பானைக்குள் இருக்கிற ஏதாவது ஒரு காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் உங்களை போன்றவர்கள் எழுதியிருக்கும் பிரச்சனைகள் இருக்கும். அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பிரச்சனைகளை எளிதில் தீர்த்து நீங்கள் மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்றார். உடனே அந்த பெண் தனது பிரச்சனைகளை எழுதி அந்த பானைக்குள் போட்டுவிட்டு உள்ளே இருந்து மற்றொரு காகிதத்தை எடுத்தார். அதில் பிரச்சனைகள் மிக அதிகமாக இருந்தன. இது வேண்டாம் என்று மற்றொரு காகிதத்தை எடுத்தார். அதிலிருந்தும் பிரச்சனைகள் இவரால் தீர்க்க முடியாததாக இருந்தது. இப்படி தொடர்ந்து அவர் எடுத்துக்கொண்டே வந்தார். ஒவ்வொரு காகிதத்திலும் இருந்த பிரச்சனைகளெல்லாம் இவரது பிரச்சனைகளை விட பெரியதாகவும் சிக்கலாகவும் இருந்தது. கடைசியில் மற்றவர்களின் பிரச்சனைகளை விட தனது பிரச்சனைகளை தீர்ப்பதே மேல் என்று நம்பினார். முனிவரிடம், சுவாமி, நான் எனது பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி கிளம்பினார். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை இந்த உலகில் இல்லை. பிரச்சனைகள்தான் வாழ்வின் சுவாரஸ்யம். ஒரு மனிதனின் சரியான திறமை பிரச்சனைகளை எதிர்கொள்வதில் இருக்கிறது. உண்மையான மகிழ்ச்சி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் தான் உள்ளது. மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலைகுலைந்து போகச் செய்யும் கால சூழ்நிலைகள், நம்பிக்கை துரோகங்கள், செய்யும் காரியத்தில் நஷ்டங்கள், வஞ்சகச் சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினர் நண்பர்களின் சூதுகள், அன்பின் இழப்புகள் இவையெல்லாம் மனித வாழ்வில் அன்றாட நிகழ்வுகள். பிரச்சனைகளை சமாளித்தால் மனிதன், பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டால் தீரன். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.